ஸ்ரீ குருபியோ நமஹ. நான் உங்கள் ஆகாஷ் சர்மா. அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தேவி பாகவத கதையில் கிருஷ்ணனுக்கும் கரடிராஜனான ஜாம்பவானுக்கும் நடந்த போரை பற்றி நம்ம அதோட நிறைவு பெற்றிருந்தோம். இன்றைக்கி அதோட தொடர்ச்சி. ஜாம்பவானுக்கும் கிருஷ்ணனுக்கும் மகா யுத்தம் நடக்கிறதாக வெளியில் இருந்த சைனியங்கள் வந்து வசுதேவர்கிட்ட போய் சொல்கிறாங்க. 27 நாள் ஆயிருச்சு. 27 நாள் போர் நடந்துக்கிட்டு இருந்தது. 12 நாளில் போய் சொல்லிட்டாங்க. 12 நாளாயும் கிருஷ்ணன் இன்னும் வரலையே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு கவலையோட வசுதேவர் ரொம்ப கவலைப்பட்டு என்ன பண்ணலாம்னு சொல்லி சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நாரத மகரிஷி வர்றார். எப்போ வர்றார் அப்படின்னா ஒரு 18 17 அந்த நாளில் வருவார். எப்படின்னா நம்ம பின்னாடி கணக்கு போடும்போது கரெக்டாக அந்த நாள் வரும். அந்த நாளில் வந்துட்டு நாரதர்கிட்ட இது மாதிரி அவரோட மனக்கவலையை சொல்கிறார் வசுதேவர். என்ன பண்ணலாம், இது மாதிரி கிருஷ்ணன் போயிட்டு இத்தனை நாளாச்சு, 12 நாளாச்சு, இன்னும் வரவே இல்லையே, இதுக்கு என்ன உபாயம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நாரதர் சொல்கிறார், அப்போ இதற்கு ஒரே ஒரு உபாயம் இருக்குப்பா, ஒரு வழி உண்டு. என்ன வழி அப்படின்னா அம்பாளை வழிபடுறது, ஸ்ரீ தேவி பாகவதத்தை வழிபடணும். அதாவது அதை நவாக்ஞ விதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதி உண்டு. 9 நாள் வந்து அம்பாளை பூஜை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு விசேஷம். அம்பாளுக்கு மட்டும் 9 நாள் விசேஷம், நவராத்திரி விசேஷம். அதே மாதிரி அம்பாளுக்கு வந்து 9 விசேஷம், 5 விசேஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி 9 நாள் வந்து அந்த தேவி பாகவதத்தை வந்து 9ஆக பிரித்து 9 நவாங்க பாடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் உண்டு. அதுபடி பண்ணு, அம்பாளோட பூரண அனுகிரகத்தால் வந்து கிருஷ்ணன் வந்து திரும்பி வருவார். அந்த சேவந்தகமணியோடு திரும்பி வருவார். கூடவே அடிஷ்னலாக ஜாம்பவதின்ற பெண்ணை கல்யாணம் பண்ணி கூடவே கூட்டிகிட்டு வந்துடுவார் அப்படின்பார். ஏன்னா ஞானி இல்லையா நாரதர், அவருக்கு எல்லாம் தெரியும். ஸோ அப்படி சொன்ன உடனே தேவின்றது உடனே வசுதேவருக்கு டவுட் ஆகிடுது. தேவின்னா யார், அவரை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நாரதர்கிட்ட கேட்குறார். ஏன்னா தேவி ரூபங்கள் பல உண்டு, தேவின்றவை யாரை நீங்கள் சொல்கிறீங்க குறிப்பாக என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் துர்கா பரமேஸ்வரி தான்ப்பா, எல்லா துக்கத்தையும் போக்குறதுனால அவளுக்கு பேர் துர்கை அப்படின்னு சொல்லிட்டு அம்பாவோட மகிமையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறார். உடனே வசுதேவருக்கு புரிஞ்சிருச்சு. எனக்கு புரிந்து விட்டு நாரதரே, முன்னொரு காலத்தில் வந்து கிருஷ்ணன் பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு 6 குழந்தை பிறந்துருச்சு. 6 குழந்தைகளையும் வந்து கம்சன் கொன்னுட்டான். அந்த கதை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கிருஷ்ணனோட கதை. அந்த 6 குழந்தைகளும் கம்சன் கொன்ன உடனே ரொம்ப மன கஷ்டப்பட்டு அவ வசுதேவரோட குலகுருவான கர்க மகரிஷியை போய் கேட்பாங்க இது மாதிரி. அப்போ வருவார். கேட்கும்போது கர்க மகரிஷி ஒரு வந்து உபாயம் சொல்லுவார், ஒரு வழி சொல்லுவார். என்ன அப்படின்னா, அங்கேயும் துர்கையை பூஜை பண்ணுப்பா, துர்கையோட மகாத்மியம் வந்து சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு புகழ் வாய்ந்தது துர்கையோட பெருமை, அதனால் துர்கையை வழிபடுப்பா, உனக்கு எல்லா துக்கங்கத்தையும் நீக்கி கொடுத்துருவா அப்படின்னு சொல்லி கர்க மகரிஷி சொல்லுவார்.
உடனே வசுதேவர் அதுக்கு திருப்பி சொல்லுவார், என்ன அப்படின்னா, நாங்கள் இப்போ சிறைவாசத்தில் இருக்கோமே குலகுருவே, எங்களால் இப்போதைக்கு அம்பாளை வழிபடுற அளவுக்கு எங்களுக்கு கம்சன் விடமாட்டானே, ஏன்னா நாங்கள் அம்பாளை வழிபட்டால் தான் ஒரு நல்ல நன்மையை அடைஞ்சிருவோம், அது கம்சனுக்கு ஆகாதே அப்படின்றதுனாலே அவன் விடமாட்டானே, எங்களுக்கு பதிலாக நீங்கள் வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லுவார். இந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். எப்படி அப்படின்னா, பரிகாரங்கள், விரதானுஷ்டானங்கள், ஸ்தோத்திரம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பண்ண முடியலை அப்படின்னா இன்னொருத்தரை வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியதி இருக்கதா சொல்லுவாங்க. அந்த விஷயத்தில் வந்து என்னால் முடியலை, என்னால் முடியாத சூழ்நிலை, அதனால் சொல்லிட்டு அவரோட குலகுருவை வந்து வசுதேவர் கேட்பார். உடனே அதுக்கு கர்க மகரிஷியும் சரிப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாத, நீ உனக்கு பதிலாக நான் இருந்து பண்ணி அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக விந்தியமலை சாரலுக்கு போவார். அங்கே போயிட்டு பல தவசீலர்களான முனிவர்களோடு சேர்ந்து அம்பாளை லலிதா சகஸ்ரநாமம் முதலிய மந்திரங்களால் பூஜை பண்ணி நிறைய ஜபங்கள்லாம் பண்ணி அம்பாளை பூஜை முடிக்கிற நேரத்தில் அம்பாள் அவருக்கு முன்னாடி தோன்றி, உன் பூஜை வந்து எனக்கு இப்போ ஏற்றுக்கிட்டப்பா, உன்னுடைய பூஜையை ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணியிருக்க, அனுஷ்டானங்கள்லாம் கரெக்டாக பண்ணியிருக்க, நீ கேட்டு விரும்பி இருந்த அந்த வசுதேவரோட 8வது குழந்தை வந்து கண்டிப்பாக நிலச்சிருக்கும்ப்பா, அவரோட புகழ் வந்து நிலைக்கும், என்னோட வாக்குனால மகாவிஷ்ணுவே 8வது குழந்தையா அவங்களுக்கு பிறப்பார், பிறந்து கம்சனை கொல்லுவார், கம்சன் மட்டும் இல்லாமல் இன்னும் பல அசுரர்கள் கொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு வரத்தை கொடுத்துட்டு பிற்காலத்தில் வந்து அதே சொல்லிடுவா அம்பாளே, அந்த ரகசியத்தை சொல்லிடுவா கர்க மகரிஷிட்ட. பிற்காலத்தில் வந்து வசுதேவர் வந்து அந்த 8வது குழந்தையை கொண்டு போய் இது மாதிரி கோகுலத்தில் விட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த குழந்தையை எடுத்து வந்து இங்கே சேர்த்துற சொல்லிடு, அங்கே நான் பிறந்திருப்பேன் கோகுலத்தில், அதை கொண்டாந்து இங்கே சேர்த்துற சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு ரகசியத்தை சொல்லிட்டு போயிடுவா. உடனே கர்க மகரிஷியும் இதை வந்து அவர்கிட்ட கன்வே பண்ணிடுவார் வசுதேவருக்கு. அதே போல் தான் பின்னாடி அந்த அதுக்கப்புறம் நடந்த கதையெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். குழந்தை மாறிடுச்சு, இடம் மாறிடுச்சு. கிருஷ்ணன் வந்து கோகுலத்துக்கு போயிட்டார். அங்கே பிறந்த பெண் குழந்தை வந்து இங்கே வந்துருச்சு. சரி, வசுதேவருக்கு 8வது குழந்தை பெண் குழந்தை தான் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்சன் என்ன பண்ணுவான், அந்த குழந்தையை கொல்றதுக்காக காலை பிடிச்சிருவான். அவன் நினச்சது தூக்கி சவத்தில் அடித்து கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலை பிடிப்பான். நம்ம அம்பாள் தான் கருணாமூர்த்தி ஆயிடுச்சு, யாருக்கு எப்படி அனுகிரகம் பண்ணுவான்னு அவளுக்கே தெரியாது, அவ்வளோ கருணை அம்பாளுக்கு. காலை பிடிச்சோன்னா சரி நம்மளை சரணடைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துட்டா அவ, அப்படி அவன் அடையலை, சரணடையலை, அப்படி எடுத்துட்டா அவ. எடுத்துக்கிட்டு அவனும் அவளோட புள்ள தானே, அதனால வந்து அவனுக்கு கடைசியாக ஒரு வார்னிங் கொடுத்துட்டு போவான். இதை பாருப்பா, உன்னைய கொல்ல வேண்டியவன் ஆல்ரெடி பிறந்துட்டான், அவன் போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டான், நீ கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோ, இனிமே எவ்வளோ பண்ணிட்ட, இனி பண்ணுறது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நல்ல காரியங்கள்லாம் பண்ணால் நீ தப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு மறைஞ்சிருவா தேவி. நேராக அடுத்து விந்தியமலைக்கு போயிட்டு விந்தியமலை சாரலில் வந்து வாசம் பண்ண ஆரம்பிச்சிருவா. இது வந்து தேவி மகாத்மியம் முதலியான புராணங்களில் கூட சொல்லப்பட்டிருக்கதா சொல்லுவாங்க. அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த விஷயத்தை வந்து வசுதேவர் நினைவுக்கு வரும். அப்போ அந்த நேரத்தில் வந்துட்டு எனக்கு வந்து தேவி மகாத்மியத்தை வந்து, அதாவது தேவி பாகவத புராணத்தை நீங்கள் தான் நாரத முனிவரை எடுத்து வைக்கணும், நீங்கள் தான் இருந்து பண்ணி கொடுக்கணும், பண்ணணும்னு ஆசை, நீங்கள் தான் வந்து குருவாக இருந்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாரதர்கிட்டே அப்ளிகேஷன் போடுவார். சரிப்பா பரவாயில்ல நானே பண்ணித்தரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாரத மகர்ஷியும் அந்த நவாங்க பத்ததியோட 9 நாட்கள் வந்து தேவியை வந்து அதிவிமர்சையாக பூஜை பண்ணிவிட்டு 9 நாள் முடிவில் என்ன ஆனது அப்படின்னா, அங்கே சண்டை நடந்துக்கிறது இல்லையா, இப்போ இந்த சீனரியை விட்டுட்டு அடுத்த சீனரிக்கு போகிறோம். குகையில் சண்டை நடந்துக்கிட்டு இருந்தது இல்லையா கிருஷ்ணனுக்கும் ஜாம்பவானுக்கும். அங்கே வந்து ஜாம்பவானுக்கு வந்து அடி விழுக ஆரம்பிச்சிருது. அந்த அடியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, ராமனோட சண்டை போட்டும் போது, அதாவது ராமரே அடிக்கிற மாதிரி அவருக்கு ஒரு உள்ளுணர்வு. அதான் உண்மை. ஏன்னா திரேதாயுகத்தில் வந்து ராமனாக பிறந்திருக்கார் கிருஷ்ணன். உடனே டக்குன்னு சரணடைஞ்சிருவார் ஜாம்பவான். இது மாதிரி நான் ராமபக்தன் தான் சுவாமி, நீங்கள் ராமர்னு எனக்கு தெரியாமல் ஒரு என்னோடய அஜ்ஞானத்தினால வந்து என்னோடய அந்த மாயை மறைச்சதுனால நான் உங்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு காலில் விழுந்துருவார். விழுந்துட்டு அப்புறம் கிருஷ்ணன் சொல்லுவார், இது மாதிரிப்பா சேமந்த மணியால் தான் நான் வந்தேன், இது மாதிரி ஆகிடுச்சு, என்னோட அந்த அவப்பெயரை நிற்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன்ப்பா, எல்லாம் அவங்க பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ரூமர்ஸ் எல்லாம் கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க, அதை லேருந்து காப்பாற்றுறதுக்காக தான், அதுலேருந்து நான் தப்பிச்சுக்கிறதுக்காக தான்ப்பா, என்னோடய பழியை நிற்கிறதுக்காக இந்த மணியை தேடி வந்தேன் அப்படின்பார். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஜாம்பவான் என்ன பண்ணுவார், அந்த மணியை அவர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அவர் குகையில் இருக்க அவரோட பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்து அனுப்பிடுவார் சேர்த்து கிருஷ்ணனுக்கே. இப்போ நாரத சொன்னார் நடந்துருச்சு. வரும்போது 9 நாள் பூஜை முடிஞ்சு தானங்கள்லாம் பண்ணி முடிச்சுட்டு தாம்பூலம் கரெக்டாக அப்போ தான் தாம்பூலத்தை கொடுக்குறாங்க, வெத்தலை பாக்கு கொடுக்குறாங்க வந்தவங்களுக்குலாம். ஏன்னா தானத்தில் வந்து சொல்லுவாங்க முக்கியமாக, என்ன தானம் பண்ணாலும் தாம்பூலம்ன்ற அந்த வெத்தலை பாக்கு வந்து ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சொல்லுவாங்க. அது ஒரு முக்கியமாக எந்த தானம் பண்ணாலும் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு வெத்தலை பாக்கு. அதனால தான் இன்னும் நவராத்திரி போன்ற புண்ணிய காலங்களில் நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலிகளுக்கும் இன்னும் வேறு ஏதாவது தியானம் பண்ணாலும் சரி, இல்லை பெரியவங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு போனாலும் சரி, இந்த தாம்பூலன்ற வெத்தலை பாக்கை வந்து ரொம்ப முக்கியமாக வச்சுருக்காங்க. எல்லாருக்கும் வந்து வெத்தலை பாக்கு கொடுக்கணும், நிறையா கொடுக்கணும். அது வந்து ரொம்ப மங்களத்தை தரக்கூடியது. அதே மாதிரி இந்த வெத்தலை பாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டில் வாங்கி நம்ம இப்போ யூஸ் பண்ணுறது இல்லையா, காய போட்டுடுறோம். அப்படி வந்து கூடாதுன்னு ரொம்ப சொல்லுவாங்க பெரியவங்களாம், ரொம்ப தப்புன்பாங்க. ஏன்னா வந்து வெத்தலைன்றது வந்து லக்ஷ்மி சரஸ்வதியோட அம்சம் பூரணமாக, அதாவது லக்ஷ்மி, அலைமகள், மலைமகள், கலைமகள் 3 தேவியோட அம்சம் தான் அந்த வெற்றிலை. அதை அப்படி வாட விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம யூஸ் பண்ணுறவங்களுக்கு கொடுத்துடலாம். வெற்றிலை போடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, நமக்கு தெரிஞ்சவங்களே இருப்பாங்க, அவங்கள்ட்ட கொடுத்துடலாம். இல்லை நம்மளே போட்டுக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப நல்லது கூட வெற்றிலை உடம்புக்கு, ஜீரண சக்தியெல்லாம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். அதோட பயன்ஸ்லாம் நிறையா இருக்கும். ஸோ வெத்தலையை நம்ம போட்டுக்கலாம், அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அது மாதிரி இந்த தாம்பூலம் கொடுக்கும்போது ஜாம்பவதியோன்ற அவரோட ஒய்ஃபோ, அதை கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாரு இல்லையா, ஜாம்பவானோட பொண்ணு ஜாம்பவதி, சேமந்தகமணி ரெண்டையும் கொண்டுட்டு வந்துடுவார் கிருஷ்ணன். இன்னும் எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி, ஏன்னா கல்யாணம் ஆகிப்போச்சு, கிருஷ்ணன் திரும்பி வந்துட்டார், அதான் ஒரு பெரிய மகிழ்ச்சி. கிருஷ்ணன் திரும்பி வந்துட்டார், அடிஷ்னலாக சேமந்தகமணி இன்னும் அடிஷ்னலாக கல்யாணம் ஆகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ மகிழ்ச்சி. இதோட வந்து கிருஷ்ணனுக்கும் ஜாம்பவானுக்கும் நடைபெற்ற அந்த சண்டை யுத்தமானது தேவி மகாத்மியத்தோட, அதாவது தேவியோட கிருபையினால் நல்லபடியாக முடிந்து ஒரு நல்ல முடிவு எட்டப்பட்டது. மேலும் கதையை அடுத்த பதவியில் தொடரலாம். குற்றம் ஏதும் இருப்பின் குற்றம் களைந்து உனக்கானுக என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.